வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. புதனை ராசிநாதனாகவும் உத்திரம் 2, 3 பாதங்களையும் ஹஸ்தம் 4 பாதங்களையும் சித்திரை 1, 2 பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்டவரும் அயராத உழைப்பாலும் முயற்சியாலும் நினைத்த காரியத்தை வெற்றிகரமான முடிப்பவருமான கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் கேதுவும், 6இல் சனி, 7இல் ராகு, 9இல் குரு, 10இல் செவ்வாய், 12இல் சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கிறார்கள். செப்டம்பர் 17இல் சூரியன் உங்கள் ராசிக்குள்ளும், செப்டம்பர் 19இல் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்குள்ளும், அதே நாளில் சுக்கிரன் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதம் நலன் தரும் கிரகங்கள் புதன், சுக்கிரன், சந்திரன், சனி, குரு ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் உங்கள் வருவாய் அதிகரிக்கும், செல்வம் சேரும், ஜீவன தொழில்கள் லாபத்தை தரும். முதல் 15 நாட்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள், கல்வி செலவுகள், ஆன்மீக செலவுகள் ஏற்படலாம். செலவுகளில் திட்டமிடுதல் அவசியமாகும். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த நிலை மேம்படும். வண்டி வாகனம் வாங்க திட்டமிடுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய முயற்சிகளுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி இடையேயான உறவுகள் பண விஷயமாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசி தீர்த்து கொள்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களை நல்லாதரவை பெறுவீர்கள். குழந்தைகளின் நல்லாதரவை பெறுவீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை சிற்சில தொந்தரவுகள் சந்திக்கலாம். மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். மாணவர்கள் தங்கள் சிறப்பான செயல்பாட்டால் மதிக்கப்படுவீர்கள். அதிக மதிப்பெண்களை பெறுவதுடன் விளையாட்டு போன்ற துறைகளிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். வேலை செய்பவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. சிறிய தவறுகள் கூட பெரிதாக்கப்படலாம். வருவாய் சீராக இருக்கும். மேலதிகாரிகளுடன் உறவை சுமூகமாக கையாள்வது நல்லது. தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் இந்த மாதம் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். தொட்ட காரியங்கள் வெற்றி பெறும். லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளிடம் சுமூகமாக உறவை கையாள்வது நல்லது.
கலைஞர்கள் தங்கள் சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வருவாயையும் பேரும் புகழும் பெற்று மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் தங்கள் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள். வெகுஜன ஆதரவை பெறுவார்கள். வருவாய் அதிகரிக்கும், அதே போல செலவும் அதிகரிக்கும். இந்த மாத நற்பலன்கள் மிகுந்திருப்பதால் சில அசுப பலன்களையும் சந்திக்கவிருக்கிறீர்கள் என்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.